அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு செய்தி வருதுங்க. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை விசிகாவை சேர்ந்த ரவுடி கும்பல், பொறுக்கி கும்பல், அராஜகம் பண்ணுற கும்பல், அட்டுழியம் பண்ணுற கும்பல், காட்டு மிராண்டி கும்பல் வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. இந்த ஒரு படத்தை பாருங்கள். அவருடைய சட்டையை வந்து கிழிச்சு அவர் வந்து செருப்பால் அடிச்சிருக்காங்க. ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்து, நீ வந்து திருமாவளவன் அவர்களை தப்பாக பேசுவியா, திருமாவளவன் வந்து தப்பாக பேசுவியா, திருமாவளவன் எங்களுடைய தலைவரை வந்து யார் தெரியுமா, அவரை தப்பாக பேசி நீ வந்து நடமாட முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை திருமாவளவன் திருமாவளவன் சொல்லிட்டு அவரை வந்து செருப்பால் அடிக்கிறாங்க. ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு. அது எங்கே தெரியுமா அடிச்சிருக்காங்க? சென்னையில் இருக்கக்கூடிய டிஐஜி ஆஃபீஸ் இருக்குல்ல, அந்த இடத்துல வச்சு அடிச்சிருக்காங்க இந்த ரவுடி பசங்க, இந்த காலி பசங்க. அப்படி திருமாவளவனை பற்றி ஏர்போர்ட் மூர்த்தி என்ன பேசியிருக்காரு அப்படின்னு நம்ம பேசுவோம். அப்படி பேசியிருந்தா கூட கருத்தை கருத்தால் தானங்க எதிர்த்து வைக்கணும். ஒரு கருத்து திருமாவளவன் இப்படி பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி ஏர்போர்ட் மூர்த்தி என்ன சொன்னார்னா கருத்தை கருத்தால் எதிர் வைக்கணும். ஆனால் அதுக்கு எடுத்து வைக்க துப்பு கட்ட இந்த விசிகா ரவுடி கும்பல், பொறுக்கி கும்பல், காலி கும்பல் தொடர்ந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மேலே வந்து தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்காங்க. அதாவது திமுக ஆட்சியில் இருக்குது, நம்ம வந்து திமுக கூட்டணியில் இருக்கோம், இந்த போலீஸில் நம்மளுக்கு சாதகமாக தான் செயல்படுவாங்க, நம்மளை எதுவும் பண்ண மாட்டாங்க, ஏர்போர்ட் மூர்த்தியை நம்ம போட்டு அடிக்கலாம், கேட்க யார் இருக்கா, கேட்க நாதி இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இந்த விசிகா வேலை செய்யுது. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்க ஒரு ஒருத்தனும் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனுக்கு துணையாக இருப்பான். காவல்துறை வந்து அவங்க மேலே உரிய நடவடிக்கை எடுக்கணும். என்னங்க அராஜக புக்கு? ஜனநாயக நாட்டில் நம்ம ஒரு விமர்சனம் வைக்கிறோன்னா பதில் விமர்சனம் தான் வைக்கணும். அதுக்காக இந்த மாதிரிலாம் அராஜகம் பண்ணுறதை வந்து நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். அதாவது இதே மாதிரி தான் பெரம்பலூரில் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு கூட்டம் போடுறாருங்க. ஒன்றும் இல்லை, பறையர் சாதி பற்று பிறர் சாதி நட்புன்னு போடுறாரு. இது விசிகாவுக்கு ஏங்க பிடிக்க மாட்டேங்குது? பறையர் சாதி நட்பு, பறையர் சாதி பற்று பிறர் சாதி நட்பு ஏன் விசிகாவுக்கு பிடிக்க மாட்டேங்குது? உடனே அவர் பேனரை வந்து கிழிக்கிறது. அவர் பேனரை வந்து கிழிச்சு ஒரு ஐநூறு அறநூறு பேர் சேர்ந்து அந்த இந்த ஏர்போர்ட் மூர்த்தியோட கல்லை விட்டு எரிஞ்சு அவரை வந்து தாக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி. அப்பயே நான் வந்து வீடியோ போட்டு அதை நம்ம வந்து கண்டிச்சிருப்போம், நாம் தமிழர் கட்சியினர் வந்து கண்டிச்சிருப்போம். அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ அந்த விசிகா கும்பலுக்கு எதிரி யார் தெரியுமா? இந்த ஏர்போர்ட் மூர்த்தி, இந்த நாம் தமிழர் கட்சியும் தான் மெயின். அந்த ஏர்போர்ட் மூர்த்தி என்ன தான் மெயின் எதிரியாக இருக்கார். பாமகவும் திட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி பாமக மேலே தாக்குதல் நடத்துறாங்களா, பாஜக மேலே தாக்குதல் நடத்துறாங்களா, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மேலே தான் தாக்குதல் நடத்துறது. நாம் தமிழர் கட்சி ஹுமாயூன் அண்ணன் பேசிட்டாருன்னா அண்ணன் ஹுமாயூன் கல்லூரி முன்னாடி போயிட்டு அவரை வந்து ஆபாச அர்ச்சனை வந்து பண்ணுறது. அதே மாதிரி தான் இந்த வீடியோ நான் வந்து போட்டிருப்பேன். வத்தலக்குண்டில் நைட் ஒரு பன்னெண்டு மணிக்கு இவர் ஒரு லாட்ஜில் தங்கியிருக்காருங்க. ஒரு ஐநூறு பேர் சேர்ந்து அந்த லாட்ஜை வந்து சுற்றி வளைச்சிக்கிட்டு இவரை வந்து அடிக்க போயிருக்காங்க. இதெல்லாம் வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடியதுங்க. ஒரு ஜனநாயக நாட்டில் கருத்தை கருத்தை வச்சா அதுக்கு வந்து பேச துப்புக்கட்டு இந்த கும்பல் வந்து இந்த மாதிரி அடித்தடியில் கட்ட பஞ்சாயத்தில் இறங்குறதெல்லாம் வந்து கேவலம். திமுக ஆட்சி இருக்குது, நீங்கள் திமுக ஆளுங்கட்சியில் கூட்டணியில் இருக்கீங்க, அதனால் உங்களுக்கு இந்த அதிகார திமிரு வருது, இந்த மமதை வருது. ஒரு தனி மனுஷன் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறீங்க. ஆனால் அவருக்கு naamtamilarkatchi வந்து அவர் பின்னாடி இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கலாம். அதாவது naamtamilarkatchi வந்து பார்த்தீங்கன்னா விசிகோட மோத்திரை கிழிக்குதுங்க. மெயினாக ஏர்போர்ட் மூர்த்தி வந்து விசிகோட மோத்திரை வந்து கிழிக்கிற, நான் தலித்தே கிடையாதுடா, நான் வந்து திராவிடனே கிடையாதுடா, நான் வந்து தமிழன்டா, அதான் ஆதி தமிழன்டா அப்படிங்கிற, நான் பறையன் அப்படிங்கிறார். நான் பறையன், நான் வந்து ஆதி பறையன், தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும், அப்படி பார்க்கும்போது நான் வந்து ஆதி பறையன், நான் வந்து தமிழ்நாட்டை ஆளுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்ல. இதான் வந்து பிரச்சனை. ஏன் முப்பது வருஷமாக என்ன பண்ணுறா திருமாவளவன் அவர்னா, பறையருக்கா அரசியல் பண்ணாலும் தலித்து திராவிடன் தலித்து திராவிடன்ட்டு அந்த மக்கள் மண்டையில் வந்து மொளை அரைச்சிக்கிட்டு அவங்கள்ட்ட எதுவுமே இல்லை. ஆனால் வேறு என்ன சொல்கிறார், ஆட்சியிலையும் பங்கு வேணும், அதிகாரத்துலையும் பங்கு வேணும், நான் தமிழ்நாட்டே தமிழன் தான் ஆளணும், அப்போ தான் ஆள்றேன் அப்படிங்கிற அளவுக்கு இவர் வந்து போகிறார்ல, அதான் பிரச்சனை. ரெண்டாவது, பறையர்களுக்கு இந்த திருமாவளவன் எந்த அளவுக்கு துரோகத்தை பண்ணுறாரு, தொடர்ந்து பறையர்களுக்கு வந்து துரோகம் தான். இவர் வந்து திமுக கூட்டணி வச்சா அவங்க திமுக ஓட்டு போடணும், அவர் வந்து அதிமுக கூட்டணி வச்சா அதிமுக வந்து ஓட்டு போடணும். ஆனால் எந்த அதிகாரம் ஒன்றும் கிடைக்காம அவர் வந்து ரெண்டு சீட்டை வாங்கிட்டு போயிடுவார், ஒரு நாலு சீட்டு வந்து இந்த எம்எல்ஏ ஆறு சீட்டை வாங்கிட்டு அவர் போயிடுவார். ஆனால் அந்த பறையர் மக்களுக்கு, இவரை நம்பி நிற்கிற பறையர் மக்களுக்கு என்ன கிடச்சிருக்கு? ஒன்றும் இல்லை. அப்போ அந்த துரோக வரலாறை வந்து எடுத்து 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 அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி பேசுகிறதுனால தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மேலே இவ்வளோ தூரம் ஒரு அராஜகத்தை வந்து ஏவுறது. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து அவரெல்லாம் எதுக்கும் பயப்பட மாட்டார், அவர் திரு திரும்பி துணிஞ்சு தான் எல்லாம் பண்ணுறாரு. அவரை கூட இதை கூட பிடுங்க முடியாதுன்னு வைங்களேன். இதே மாதிரி தான் அண்ணன் குமாயின் வந்து உங்களுக்கு எதிரியே வந்து நாம் தமிழர் கட்சியும் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் தான். ஹுமாயூன் அண்ணன் பேசிட்டார் அப்படின்னோடனே நீங்கள் வந்து நாங்கள் வந்து திமுக அடிக்கும்போது நீங்கள் இடையில வர்றீங்க, நீங்கள் திமுகவுடைய தொங்கு சதையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு திருப்பி அடித்து திமுறி எல்லாம் இல்லை நீ கோபாலத்துறை பாடு அப்படின்னு சொல்லிட்டார். அப்படிங்கிறதுக்காக செருப்பால் வந்து அடிப்பேன் அப்படின்னு குமாயின் அண்ணன் அந்த காலேஜ் முன்னாடி போயிட்டு என்ன அராஜ அராஜகம்னா அராஜகம், இந்த விசிகா வந்து அராஜகம் கருத்தானே வைக்கிறார், நீ திமுக தொங்கு சதானே விசிகா. அப்போ கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளுங்க. எப்போ பார்த்தாலும் சரி அடித்தடி ரவுடிசோ கட்ட பஞ்சாயத்து எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க வேண்டியிருக்கு. வத்தலக்குண்டுலையும் போனீங்க, பெரம்பலூர்லேயும் போனீங்க, அப்பயே ஏர்போர்ட் அண்ணன் சவால் விட்டார். அடுத்து நான் வந்து சிதம்பரத்துக்கு வருவேன், உன்னால் என்ன பண்ண முடியும் பண்ணு திருமாவளவன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது திருமாவளவன் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தமிழருக்கு எந்த அளவுக்கு வந்து எதிராக செயல்படுறார் அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சிக்காரன் தோல் உரிக்கிறான். நம்ம வந்து தோல் உரிக்கிறோம், உரிக்கணுங்க. திராவிடத்தோடு சேர்ந்துக்கிட்டு இவர் வந்து என்ன பண்ணுறாரு, தமிழருக்கு எதிராக தானே இருக்கார். சரி, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அவ்வளோ பெரிய இலங்கையில் படம் நடந்துச்சு, இவர் யாரோட கூட்டம் இருந்தார்? திமுக தானே கூட்டணி இருந்தார். ரெண்டாயிரத்தி ஒம்பது கரெக்டாக மே பதிமூணு பாராளுமன்ற தேர்தல் முடியுதுல்ல, அப்போ அப்பையும் கூட்டணியில் இருக்கார். ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் அப்பையும் திமுக கூட்டணி தான் இருக்கார் இந்த திருமாவளவன். அப்போ இனத்தை அழிச்ச கட்சியான திமுகவை தொடர்ந்து ஜெயிக்க வைக்கிறதுக்கு பாடுபடுறாரு அப்படின்னா நம்ம அதை சொல்லித்தானே ஆகணும். அதுக்கப்புறம் திருப்பி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தொன்று இப்போ எல்லாம் கூட்டணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து பேச பெரியாரை வந்து பேசணும் அப்படின்னா பெரியாருக்கு இவர் வந்து முட்டு கொடுக்கறது. இப்போ இவர் சீமான் என்ன சொல்கிறாரு, பெரியார் வந்து தமிழர் இல்லை, அவர் சிந்திச்சு செயல்பட்ட எல்லாமே தமிழருக்கு எதிராக இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து திமுக வந்து பேசாது, திருமாவளவன் தான் பேசுவார். நீ பெரியாரை வந்து கன்னடர் என்று சொல்கிறாயே, அப்போ வந்து நீ அம்பேத்கரை வந்து என்ன சொல்வாய், அவர் வந்து மகாராஷ்டிராக்காரன் சொல்லுவியா, இங்கே இருக்க தெலுங்கரா அப்புறம் மலையாளி கன்னடர் தான் உன்னோட எதிரியா அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியை வந்து இவர் என்ன பண்ணுவார், இது பண்ணுவார். அதே மாதிரி அந்த சல்லிப்பை யூடியூப் போட்டஸ் அதை நடுவிரல் நக்கி இந்த முத்தார் போன்ற ஆபாச கும்பல்களை வளர்த்துறார். தொடர்ந்து வந்து இவரோட வேலை என்ன தெரியுங்களா? திமுகவோட சேர்ந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சியை வந்து வீழ்த்துறதுக்கும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானு கொடுத்து ஆபாசம் பேசுகிறவனுங்களை வளர்த்துடுறதும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காரு. அப்போது இப்போ இந்த மாதிரி சூழ்நிலை போயிட்டுருக்கக்குள்ள இன்றைக்கி வந்து பாருங்கள், இந்த ரவுடி கும்பல் வந்து நேராக போய் அது போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடியே வந்து இது பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து அராஜக போக்கு. அது வந்து எப்படி சொல்கிறதுனே தெரில. இப்போ என்னென்னா, இப்போ கூட வந்து இடையில வந்து ஒரு கடையில் போய் மாமூல் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு மாமூல்லாம் கொடுக்க முடியாது, ரெண்டாயிரம் கொடு மூவாயிரம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறது, மாமூல்லாம் கொடுக்க முடியாதுன்னா அந்த பக்கா வந்து மிரட்டினாங்களே, அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு எதிராக பேசிட்டாங்க அப்படின்னாலே போச்சு. ஏன் ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, இந்த அளவுக்கு ஏன் பண்ணுறீங்க? ஆ காட்டு மிராண்டிகள் மாதிரி இருக்கீங்க. அதுவும் இல்லாமல் என்ன பண்ணுவாங்கன்னா, அண்ணன் குமாயினை குறிப்பிடும்போது நீ வந்து முஸ்லீம் தானே, இவங்க முஸ்லீம் தான் வந்து சிறுபான்மைக்காக தான் கட்சி நடத்துகிறோன்னு சொல்லிட்டு நேடா முஸ்லீம் தான்டா நாயே அப்படின்னு சொல்லி அண்ணன் குமாயினை வந்து செருப்பால் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய காலேஜில் அது நடந்துச்சு இது நடந்துச்சுன்னு சொல்லி தொடர்ந்து வந்து பேசினாங்க. இப்போ அதே மாதிரி தான் அண்ணன் குமாயினுக்கு ஃபஸ்ட்டு ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் மேலே ரெண்டு தடவை தாக்குதல், அண்ணன் குமாயின் குறித்து தவறாக பேசுறது, அண்ணன் சீமான் குறித்து தவறாக பேசுறது, Saattai குறித்து தவறாக பேசுறது. இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் வந்து என்னங்க தப்பு பண்ணார்? அவர் பறையர்களுக்கு விழிப்புணர்வு தானே ஏற்படுத்துகிறாரு. ஏன் நீ தமிழன்டா, நீ வந்து ஆட்சிக்கு வாடா, நீ தலைமை பொறுப்புக்கு வாடா, நீ வந்து தமிழ்நாட்டை நீ ஆள்றா, பெரியாராக இருக்கட்டும் இவங்கெல்லாம் வந்து யார் அப்படிங்கிறத உண்மையை போட்டு உடச்சி அவர் வந்து ஓப்பனாக எல்லாமே சொல்கிறாரே. அப்போ என்ன பிரச்சனைனா, திருமாவுடைய அரசியலே திராவிடம் தலித்து திராவிடம் தலித்துன்னு இருக்கலாம், அதை வந்து உடையுது. முப்பது வருஷம் அரசியல் உடையுது. அப்படி இருக்க அதனால என்ன ஆகுதுன்னா, அவர் இது ஏதாவது ஒரு தவறான கருத்தை பேசிட்டாருன்னா கிடையாது, ஒரு உண்மை கருத்தை உண்மை வரலாறை திருமாவளவன் இத்தனை நாளாக என்ன பண்ணிருக்காரு அப்படிங்கிறத நான் சொல்கிறாரு. அப்போ அதை பொறுத்துக்க முடியாத அந்த கும்பல்கள் வந்து அவரை போய் தாக்குறது இது பண்ணுறதெல்லாம் வந்து நம்ம வன்மையாக வந்து கண்டிக்கிறோம். அண்ணன் சீமான் கூட போன தடவை அறிக்கை விட்டுருந்தார், பெரம்பலூர் அந்த வத்தல குண்டு தாக்குதல் நடந்தப்போ சொந்த ரத்தத்துக்குள்ளே யுத்தங்கள் வேணாம் அப்படின்னு சொல்லி, அது கூட வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி திருமாவளவன் யார் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். அதை நம்ம இப்போ சொல்ல தேவையில்ல. ஆனால் அதெல்லாம் வந்து உண்மையாக இருக்குமோ? அதனால தான் நாங்கள் ஏர்போர்ட் மூர்த்தி ஏங்க தாக்கணும், ஏர்போர்ட் மூர்த்தி ஏங்க எதிரியாக அவங்க வந்து நினைக்கணும் அப்படிங்கிற அந்த கேள்வி நம்மளுக்கு வந்து வருது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.